你看，你看，你看，你看，你看那个，那个，那个，你看那个，那个后面那个，不鬼不鬼。
来，不管呀，
你看。
தைவானில் ஏழு புள்ளி ஐந்து ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டதால ஒன்பது அடி உயரத்திற்கு ஜப்பானில் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. தைவானுடைய நிலநடுக்க கண்காணிப்பு நிறுவனம் ரிக்டர் அளவுகோல்ல ஏழு புள்ளி ரெண்டாகவும் அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் ஏழு புள்ளி ஐந்தாகவும் பதிவாகியிருக்கு. அதாவது தைவான்ல இன்று அதிகாலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. தீவு முழுவதையும் உலுக்கியிருக்கு. அது மட்டுமில்லாமல் கட்டிடங்கள் இடிந்து விழுந்திருக்கு. ஜப்பானுடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒக்கினாவா தீவு குழுவிற்கு ஜப்பான் சுனாமி எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. காலை ஏழு ஐம்பத்தெட்டு மணிக்கு ஏற்பட்ட நிலநடுக்கத்தை தொடர்ந்து மூன்று மீட்டர் ஒன்பது புள்ளி எட்டு அடி வரை சுனாமி ஏற்படும் என ஜப்பான் வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்காங்க. அது மட்டுமில்லாம சுமார் அரை மணி நேரம் கழித்து சுனாமியினுடைய முதல் அலை மியாகோ மற்றும் யோயாமா தீவுகளின் கடற்கரையில் ஏற்கனவே வந்ததாகவும் நம்பப்படுகிறது. தைவானுடைய நிலநடுக்கம் கண்காணிப்பு நிறுவனம் ரிக்டர் அளவுகோல்ல ஏழு புள்ளி ரெண்டாகவும் அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் ஏழு புள்ளி ஐந்தாகவும் பதிவாகியிருக்கு. தைவானினுடைய கிழக்கு நகரத்தில் இருக்கக்கூடிய கட்டிடங்கள் அவற்றினுடைய அஸ்திவாரங்களை அசைத்ததே தொலைக்காட்சியில காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாகா உட்பட ஒக்கினாவா பிரதிநிதியின் துறைமுகங்கள் இருந்து நேரலையில் தொலைக்காட்சியில் கப்பல்கள் கடலுக்குள் செல்வதை காட்டியிருந்தாங்க. ஒருவேளை அவங்களுடைய கப்பல்கள் பாதுகாக்கும் முயற்சிகளை இருக்கலாம் அப்படின்னும் தைவான்ல அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்படுகிறது. ஏனெனில் இந்த தீவு இரண்டு டெக்டோனிக் தட்டுகளின் சந்திப்பிற்கு அருகில் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் தைவானில் ஏழு புள்ளி ஆறு ரிக்டர் அளவிலான அதிர்ச்சி ஏற்படுத்தியது. தீவின் வரலாற்றில் மிக மோசமான இயற்கை பேரழிவில் சுமார் இரண்டாயிரத்தி நானூறு பேரும் கொல்லப்பட்டிருந்தாங்க. ஜப்பானுடைய ஒவ்வொரு ஆண்டும் சுமார் ஆயிரத்தி ஐநூறு நில அதிர்வுகளை எதிர்கொண்டு வருது. அதே போல இருப்பினும் அவை ஏற்படுத்தும் சேதம் பூமியினுடைய மேற்பரப்புக்கு கீழே உள்ள மையப்பகுதியினுடைய ஆழம் மற்றும் அதன் இருப்பிடத்தை பொறுத்து மாறுபடும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஜப்பான் மற்றும் தைவானில கூட பெரிய நிலநடுக்கங்கள் பொதுவாக சிறிய சேதத்தை ஏற்படுத்துது அப்படின்னும் தேவைப்படும் போது மக்களை எச்சரித்து வெளியேற்றும் அதிநவீன நடைமுறைகளையும் தொழில்நுட்பத்தையும் ஜப்பான் உருவாக்கியிருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.